சபரிமலையில் ஜனவரி 12ஆம் தேதி முதல் தினசரி சாமி தரிசனம் செய்யும் பக்தர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து படிப்படியாக குறைக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மகரஜோதி தரிசனத்தை காணவரும் பக்தர்களுக்கான வழிகாட்டுதல்கள் மற்றும் மகரஜோதி தரிசனத்தை காண அனுமதிக்கப்பட்ட இடங்களின் விபரங்களையும் போலீசார் வெளியிட்டுள்ளனர். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் டிசம்பர் 30ஆம் தேதி துவங்கி மகரவிளக்கு பூஜை நடந்து வருகிறது. மகரவிளக்கு திருவிழாவின் முக்கிய நிகழ்வான மகரஜோதி தரிசனம் ஜனவரி 14ஆம் தேதியான நாளை மாலை 6 மணி முதல் 7 மணிக்கும் நடைபெற உள்ளது. சாமி ஐயப்பனுக்கு மகரஜோதி தரிசனத்தின் போது அணிவிக்கப்படும் திருவாபரண பெட்டி ஊர்வலம் ஜனவரி 12ஆம் தேதி பகல் 01 மணிக்கு பந்தள அரண்மனையில் இருந்து புறப்பட்டது. மகரஜோதியை தரிசிப்பதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் சபரிமலையில் குவிந்து வருகிறார்கள். இந்நிலையில் மகரஜோதியை தரிசிப்பதற்காக அனுமதிக்கப்பட்ட இடங்கள் மற்றும் பக்தர்களுக்கான வழிகாட்டுதல்களை போலீசார் அறிவித்துள்ளனர். விர்சுவல் கியூ அல்லது ஸ்பாட் புக்கிங் செய்த பக்தர்கள் மட்டுமே நிலக்கல் முதல் பம்பை செல்வதற்கு ஜனவரி 13 மற்றும் 14 ஆகிய நாட்களில் அனுமதிக்கப்படுவார்கள். நட்சத்திரக்குறி ஜனவரி 14ஆம் தேதி நிலக்கல்லில் இருந்து பம்பை வரை காலை 10 மணி வரை மட்டுமே வாகனங்கள் அனுமதிக்கப்படுகின்றன. நட்சத்திரக்குறி பம்பையிலிருந்து சந்நிதானம் வரை செல்வதற்கு பகல் 12 மணி வரை மட்டுமே பக்தர்கள் செல்ல அனுமதிக்கப்படுவார்கள். அது திருவாபரண பெட்டி ஊர்வலம் பெரியானைவட்டத்தை வந்தடையும் நேரமாகும். திருவாபரண பெட்டி சரங்குத்திக்கு மாலை காலை 5 மணி 30 நிமிடங்கள் மணிக்கு வந்தடையும். அதற்கு பிறகு பம்பையிலிருந்து சந்நிதானம் செல்ல பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். நட்சத்திரக்குறி சந்நிதானத்திற்கு வரும் பக்தர்கள் அடுப்புகள், பெரிய பாத்திரங்கள், கேஸ் அடுப்பு உள்ளிட்ட பொருட்களை எடுத்து வர அனுமதி கிடையாது. நட்சத்திரக்குறி மகரஜோதி தரிசனத்தை மரங்களின் மீது அமர்ந்தோ, உயரமான கட்டிடங்களின் மேற்தளத்தில் இருந்தோ, தண்ணீர் தொட்டிகளின் மீது நின்றோ காண்பதற்கு அனுமதி கிடையாது. நட்சத்திரக்குறி தேவசம் போர்டிடம் ஸ்பெஷல் பாஸ் பெற்றவர்கள் மட்டுமே தீபாராதனை நடைபெறும் போது சுவாமி சன்னதி இருக்கும் பிரகாரத்தில் நிற்க அனுமதிக்கப்படுவார்கள். நட்சத்திரக்குறி காட்டுக்கு வெளியே பம்பை மற்றும் சந்நிதானம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் தற்காலிக குடிசைகள், கூடாரங்கள் அமைத்து தங்குவதற்கு யாருக்கும் அனுமதி கிடையாது. நட்சத்திரக்குறி எந்த காரணத்திற்காகவும் பம்பை, சந்நிதானம் உள்ளிட்ட பகுதிகளில் தற்காலிகமாக சமைக்க பக்தர்களுக்கு அனுமதி கிடையாது.
நட்சத்திரக்குறி மகரஜோதி தரிசனம் காணவரும் பக்தர்கள் தடுப்புகள் அங்கு கட்டப்பட்டுள்ள கயிறுகளை தாண்டியோ அல்லது அறுத்துக் கொண்டோ வர முயற்சி செய்யக்கூடாது. நட்சத்திரக்குறி மணிகண்ட சுவாமிகளான் சிறுவர்கள், மாளிகைப்புறங்களான பெண் குழந்தைகள், வயதான சுவாமிகள் ஆகியோரை தனி கவனம் செலுத்தி அழைத்து வர வேண்டும். கூட்டத்தில் அவர் தொலைந்து விடாத வகையில் பார்த்து கொள்ள வேண்டும். நட்சத்திரக்குறி தங்களின் வாகன எண், வாகனம் நிறுத்தப்பட்டுள்ள இடம், டிரைவர், அவரது மொபைல் நம்பர் போன்ற விபரங்களை குருசாமிகளிடம் இருந்து பக்தர்கள் வாங்கி வைத்துக்கொள்ள வேண்டும். நட்சத்திரக்குறி வீடு திரும்பும் பக்தர்கள் மிக கவனமுடன் செல்ல வேண்டும். எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் புறப்பட வேண்டும். டிரைவர்கள் வாகனங்களை மெதுவாகவும் பாதுகாப்பாகவும் இயக்க வேண்டும். நட்சத்திரக்குறி நிலக்கல் பகுதியில் அட்டதோடு, அட்டதோடு மேற்கு காலனி, இளவுகல், நீலிமலை, ஐயன் மலை ஆகிய பகுதிகளிலும், பம்பையில் ஹில்டாப், ஹில்டாப் சென்ட்ரல், பெரியானை வட்டம், சன்னிதானம் பண்டிதவலம், தரிசனம் காம்ப்ளக்ஸ் பகுதி, அன்னதானம் மண்டபம் முன்பு, திருமுட்டத்தின் தெற்கு பகுதி, ஆழி பகுதி, கொப்ரகலம், ஜோதி நகர், வனத்துறை அலுவலகம் முன்புறம், நீர்வளத்துறை அலுவலகம் பகுதி ஆகிய இடங்களில் இருந்து மகரஜோதி தரிசனத்தை காணலாம். நட்சத்திரக்குறி பண்டிதவலம் ஜங்ஷன், வாவர் நடை, சரங்குத்தி, கியூ காம்ப்ளக்ஸ், மரக்கூட்டம், மரளமேடு ஆகிய பகுதிகளில் அவசர சிகிச்சைக்கான மருத்துவ மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இத தவிர உரக்குழி, பண்டிதவலம் ஜங்ஷன், அன்னதான மண்டபம் அருகில், பாப்பனதாள், மேல் திருமுட்டம், ஜீப் ரோடு ஆகிய பகுதிகளிலும் ஸ்ட்ரக்சர் வசதியுடன் கூடிய மருத்துவ முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன.